வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. இந்த பதிவு குறிப்பாக ஒரிசா ஸ்டேட்டில் போகக்கூடிய லாரி உரிமையாளர்களுக்கு, அதாவது இனி வருங்காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து படித்த ஒரு உரிமையாளர் தான் வண்டியை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் போடக்கூடிய ஒவ்வொரு புதிய திட்டம், புதிய டெக்னாலஜியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதை இந்த நிறையா வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்களுக்கு எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாமல் ஒரு குறுந்தகவல் மூலமாக எதற்காக இந்த ஃபைன், எதற்கு இந்த 10,000 ரூபா ஃபைன் போடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுக்கே அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் ஆகுது. அப்போ அந்த ஸ்டேட் ஒரிசா ஸ்டேட்டில் என்னது புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோல்கேட்டில் இருக்கக்கூடிய கேமரா, இந்த கேமரா வந்து ஸ்டேட் அத்தாரிட்டி ஒரிசாவோட என்டையர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய டோல் பூத்தில் மேலே இருக்கக்கூடிய கேமரா நம்மளோட வண்டியை நம்பர் பிளேட், IND number பிளேட்டை வந்து ஸ்கேன் பண்ணுது. இதை ஸ்கேன் பண்ணும்போது நம்ம எப்படி ஒரு நம்மளோட வண்டியில் இன்சூரன்ஸ் போட்டாங்க, இல்லை நேஷ்னல் பெர்மிட்டோ இல்லை பொல்யூஷனோ அப்டேட் ஆயிடுச்சுன்னா நம்ம உடனே நம்மளோட ஃபோனில் எம் பரிவாகனில் வந்து நம்ம செக் பண்ணி போடுறோமோ, அதே மாதிரி அந்த கேமரா வந்து இம்மிடியேட்டாக எம் பரிவாகனில் வந்து நம்மளோட வண்டி நம்பரை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு விஷயம் அதில் வந்து அப்டேட் ஆகாமல் இருந்துச்சுன்னா இம்மிடியேட்டாக நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைன். இப்போ புதுசாக வந்து செக்ஷன் 190/2 நாய்ஸ் அண்ட் ஏர், அதாவது உங்களோட வண்டியில் பொல்யூஷன் PUC pollution certificate M பரிவாகனில் update ஆகலை அப்படின்னா இந்த ஒரிசா மற்றும் ராஜஸ்தான் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கேமரா இம்மிடியேட்டாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபைன் போடுது. ஸோ இந்த ஃபைனு வந்து போடப்பட்டால் இதுக்கு ஒரு வேலிடிட்டி டைம் ஒரு வாரம் இல்லை 10 நாள் அப்படி இருக்கா அப்படின்னா கிடையாது. அடுத்த நாள் உங்கள் வண்டி வந்தாலுமே மீண்டும் 10,000 ரூபா போடப்படும். அப்போது இது நிறைய தவறு எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரிசா கல்கத்தா போகிறவங்க எல்லாருமே ஆந்திரா ஸ்டேட்டில் போய் நிறைய பொல்யூஷன் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு வண்டிக்காரங்க ஆந்திரா ரோட்டில் நிறைய ஓம்னி காரில் இல்லை லோக்கல் PUC சென்டரில் அங்கே ஹைவேல இருக்கக்கூடிய இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து இந்த பொல்யூஷன் வந்து அப்டேட் ஆகாது ஆந்திராவில் போட்டால் மட்டும். ஸோ இந்தியாவிலே மொதல் இடத்துல இருக்குது தமிழ்நாட்டில். நீங்கள் பொல்யூஷன் செக் பண்ணீங்க வண்டியோட அப்படின்னா இம்மிடியேட்டாக எம் பரிவாகனில் போய் போர்ட்டலில் உட்காந்துரும். ஸோ எந்த ஸ்டேட்லேயும் உங்களோட டாக்குமெண்ட் ஆன்லைனில் வெரிஃபை பண்ணால் நேஷ்னல் பெர்மிட்டாக இருக்கட்டும், குவார்ட்டர் டேக்ஸாக இருக்கட்டும், இல்லை 5 வருஷ பெர்மிட்டாக இருக்கட்டும், இன்சூரன்ஸு, பொல்யூஷன் எல்லாமே வந்து வேலிடிட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு யாருமே சொல்லாமல் நிறையா பேர் ஆயிரக்கணக்கான லாரி உரிமையாளர்கள் அவங்களோட வண்டியில் இன்சூரன்ஸ் போட்டோம் இல்லை பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டை கையில் வச்சுக்கிட்டோம் ஒரிசாவில் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ அதில் இன்னொன்று, இப்போ நீங்கள் உங்களோட வண்டியை யாருக்காச்சும் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பெர்மிட், நேஷ்னல் பெர்மிட்டோ இல்லை ஆத்தரைசேஷனோ இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு ஜாயிண்ட் அப்ளிகேஷன் போடாதீங்க. நீங்கள் ஜாயிண்ட் அப்ளிகேஷன் போடும்போது அதுக்கும் வந்து பெர்மிட் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இம்மிடியட்டாக ஒரு ஃபைன் போடுறாங்க. ஸோ ஆர்சி வந்து பேர் மாறிடும், பெர்மிட் வந்து நம்மளோட மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரோ ஆர்டிஓ நம்மளோட ஊரில் இருக்கக்கூடியவங்க பெர்மிட்டை வந்து சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு நேமை சைடில் எழுதி சீல் அடித்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுவும் ஆன்லைனில் வந்து ஆர்சி ஓனர் பேரில் பெர்மிட் அந்த வண்டிக்கு மாறலை அப்படின்னா இம்மிடியேட்டாக அதுக்கும் ஃபைன் போடப்படுது. ஸோ நம்ம ஜாயிண்ட் அப்ளிகேஷன் போட்டிருக்கோம்னா அதையும் ஒரிசா ஸ்டேட் அக்செப்ட் பண்ணலை. ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வான வீடியோ நிறையா லாரி உரிமையாளர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பார்க்கக்கூடியவங்க, ஒரிசா சைடு போகிறவங்க, கல்கத்தா தாண்டி போகிறவங்க, இல்லை ராஜஸ்தான் சைடு போகிறவங்க, உங்களோட எம் பரிவாகன் ஆப்பில் நீங்கள் கண்டிப்பாக அப்டேட் இல்லாமல் ஸ்டேட்குள்ளே போக வேண்டாங்கிறது ஒரு அன்பான வேண்டுகோள். சரி, இதுக்கு ஒரு மாற்று கருத்து என்ன? ஸோ அதை நான் வீடியோவில் சொல்லக்கூடாது, இருந்தாலும் புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு ஒரே தீர்வு, உங்களோட ஐஎன்டி நம்பர் பிளேட்டுக்கு உங்கள் ஊர்லேருந்து கிளம்பும் போது அதில் வேப்பில்லை, வேறு வழியே இல்லை, சரிங்களா? உங்களோட ஒரு பூஜை போட்ட மாலையோ இல்லை வேப்ப இலையோ நீங்கள் அங்கே வந்து முன்னாடி கட்டிட்டு நீங்கள் வாட்டுக்கு போய் ஒரிசா ஸ்டேட்டை தாண்டி இறக்கிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த விதமான ஃபைனும் உழாது. முள்ளை முள்ளால் எடுக்கிற மாதிரி சில விஷயம் தெரியாமல் இருக்கிற வரைக்கும் அதை நம்ம அப்படி தான் செஞ்சாக வேண்டியிருக்கு. அதில் எந்த விதமான ஒரு கருத்தும் கிடையாது. ஏன்னா இவங்களோட டெக்னிக்கல் எரருக்கு சாதாரண லாரி உரிமையாளர் 10,000 ஃபைன் போடுறது தவறு. ஸோ அதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் பண்ணோம்னா, அந்த ஐஎன்டி நம்பர் பிளேட்டுக்கு எந்த வகையாக ஒரு பூஜை போடணுமோ அந்த வகையாக ஒரு பூஜையை தெளிவாக போட்டு வண்டியை ஒரிசா ஸ்டேட்டுக்குள்ளே ரன் பண்ணுங்கள், உங்களோட டாக்குமெண்ட் வேலிடிட்டி இல்லைன்னா. நன்றி, வணக்கம்.